அதிகமானவர்கள் நரகம் செல்கிறார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. ஏன் பெண்கள் நரகம் செல்கிறார்கள்? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பொம்பளையை கேட்டா எழும்பி, ஏன் பெண்கள் நரகம் சொல்றாங்க? இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு காரணம் சொன்னாங்க. ஒரு காரணம், இந்த எவ்வளவுதான் நலவு செஞ்சாலும் நன்றி உள்ளவர்களாக பெண்கள் இருக்கிறது இல்லை. ஒரு கணவனோ அல்லது வாப்பவோ அல்லது சகோதரர்களோ எவ்வளவு நலவு செஞ்சாலும் பிறகு எங்கேயாலும் ஒரு இடத்துல கொஞ்சம் தவறிட்டால், நலவு செஞ்சுட்டே வந்து கடைசிக்கு எங்கேயாலும் ஒரு இடத்துல தவறிட்டால் பெண்கள் உடனே திருப்பி நீங்க ஒன்றுமே எனக்கு செய்யல, எந்த நாளும் உங்களால் பிரச்சனை தான், என்னத்தை நீங்க செஞ்சீங்க எனக்குன்னு கேட்டுருவாங்க. ஏற்கனவே செஞ்ச அவ்வளவு நன்மைகளை மறந்துட்டு அப்படியே கேட்டுருவாங்க. அந்த நேரத்துக்கு குடும்ப சண்டைகளும் கணவன் மனைவி உறவு பாதிக்கப்படுவதும் குடும்ப உறவுகள் சிக்கலாகிறதும் பிரச்சனையாகிறதும் உருவாவதும். நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்ல, குடும்ப உறவு பிரச்சனைகளுக்கு பெரும்பாலும் காரணமாக இருப்பவர்கள் பெண்கள். அவர் கல்யாணம் முடிக்க முந்தி நானும் தங்கச்சி தாத்தவும் நல்ல நெருக்கமாக அழகா இருந்திப்பாங்க. கல்யாணம் முடிச்சோன்னா குழப்பம், நானா எனக்கு என்னதான் செஞ்சார் இவ்வளவு காலம் முன்னெல்லாம் அந்த இதுல சொல்லிடும். நன்றி கொன்ற முறையில் நடந்து கொள்வது பெண்கள்கிட்ட அதிகம். ரசூலுல்லாஹி சொன்ன ஒரு காரணம். ரெண்டாவது காரணம், பெண்கள் ஏசுறது கூட, அதில் குறிப்பாக லானத்து செய்யறது கூட, கடுமையாக ஏசுறது, மோசமான அந்த சாபம்ன்றது பெண்கள்கிட்ட கூட. குறிப்பாக தங்களோட பிள்ளைகள் பொறுத்தவரையில கொஞ்சம் ஆத்திரம் கோபம் வந்துட்டால் இல்லாத சொற்கள் எல்லாம் போட்டு ஏசிடுவாங்க. அதை நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, விளங்கப்படுத்த தேவையில்லை. எனவே அந்த பிள்ளையோட மனது கடுமையாக பாதிக்கப்பட்டு நிறைய பாதிப்புகளுக்கு அது காரணமாக இருப்பது. இந்த ரெண்டு காரணத்தை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண் விளக்கம் கேட்ட போது, அல்லாஹ்வுடைய தூதரை ஏன் பெண்கள் அதிகமாக நரகத்தில் நீங்க கண்டீங்க அல்லது நரகத்துக்கு போவார்கள் கேட்ட போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதில் இது. பெண்கள் மட்டும் இருக்கும் சபையில் பெண்களுக்கான அவுரத் கட்டுப்பாடு எது, எப்படி? அவங்க சாதாரணமாக வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்கலாம். சாதாரணமாக வீட்டில் இருக்கும்போது எப்படி இருப்போம், பெண்கள் இருப்பாங்க, அது மாதிரி இருக்கலாம். தலையை திறந்து கொண்டிருக்கலாம், முகத்தை திறந்து கொண்டிருக்கலாம், கைகளை ஒரு அளவு திறந்து கொண்டிருக்கலாம். இந்த ஆணும் இன்னொரு ஆணோடு பழகும் போதும் அவுரத்தோட பழக்கலாம், அப்படித்தானே? அதே மாதிரி தான் பெண்களுக்கு. அதே போலதான் பெண்களுக்கு. ஒரு பெண் இன்னொரு பெண்ணோடு பழகும் போதும் சாதாரணமாக வீட்டில் இருக்கும் போதும் தலையை திறந்து கொண்டு முகத்தையும் திறந்து கொண்டு கையையும் திறந்து கொண்டு இருக்கிறது போல பெண்களோடு இருக்கும்போது இருக்கிறது. அதுக்கு மேல அவங்களுக்கு இருக்க முடியாது. முஸ்லீம் அல்லாத பெண்களுக்கு மத்தியில் பெண்களுக்கான அவுரத் எப்படி இருக்க வேண்டும்? இதுல ரெண்டு அபிப்பிராயம் இருக்கு. ஒன்று, ஒரு அந்நிய ஆணோடு ஆணை சந்திக்கும் போது அல்லது ஆண் ரோட்ல போகும்போது, ஒரு பெண் ரோட்ல போகும்போது முகத்தையும் கையை மட்டும்தான் திறக்க வேண்டும்னு நாங்கள் சொல்றோம். அதே போலதான் ஒரு அந்நிய பெண்ணோடு, முஸ்லீம் அல்லாத பெண்ணோடு பழகும் போதும் ஒரு முஸ்லீம் பெண் இருக்க வேணும் என்றது ஒரு அபிப்பிராயம். இன்னொரு அபிப்பிராயம், ரெண்டாவது அபிப்பிராயம், சாதாரணமா பெண்களோடு எப்படி, நான் ஏற்கனவே சொன்னேன், சாதாரணமா முஸ்லீம் பெண்களோடு எப்படி ஒரு முஸ்லீம் பெண் இருக்கலும் அதே போன்று அந்நிய பெண்களோடும் முஸ்லீம் அல்லாத பெண்களோடும் ஒரு முஸ்லீம் பெண் இருக்க முடியும் என்பது ரெண்டாவது அபிப்பிராயம். இந்த ரெண்டாவது அபிப்பிராயத்துக்கான ஆதாரங்கள் தான் கூட. பெண்கள் என்று வந்துட்டால் பெண்கள் சாதாரணமாக இருக்கணும். சாதாரணமாக நான் சொல்றேன், நீங்கள் விளங்கிக்கொள்ளணும். முகமும் கையும் தலையும் தெரியலாம், அந்த கீழ்ப்பாதிகளெல்லாம் தெரியறது கொடுக்கிறதால் எந்த பெண்ணாக இருந்தால் மற்ற பாதிகளெல்லாம் தெரிவதை கொடுப்பதல்ல. சாதாரணமாக ஒரு பெண் இருக்க முடியும். முஸ்லீம் அல்லாத பாடசாலைகள் கல்வி கற்கும் போது பாடசாலைகளுக்குள் அவுரத் முழுமையாகாத சீருடை அணிவது சரியானதாகுமா? இப்ப உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல தேவையில்ல. இந்த சட்டம் முகமும் கையும் தவிர ஏனைய பகுதிகளெல்லாம் மறைக்க வேண்டும் என்ற அந்த பகுதி, அந்த கருத்து எல்லா இடத்துக்கும் பொருத்தும். எங்க போனாலும் அப்படித்தான் ஒரு முஸ்லீம் பெண் இருக்கும். சிங்கள ஸ்கூல்ல படித்தாலும் சரி, தமிழ் ஸ்கூல்ல படித்தாலும் சரி, முஸ்லீம் ஸ்கூல்ல படித்தாலும் சரி, முகமும் கையும் மணிக்கட்டு கையும் தவிர ஏனைய பாதிகள் எல்லாத்தையும் மறைக்கணும்னு சொல்றது பொது உண்மை. அப்ப முஸ்லீம் அல்லாத ஸ்கூல்ல படித்தாலும் நாங்க எங்களோட ஹிஜாப் அல்லது எங்களோட உடைய, பெண்கள் எங்களுடைய உடையை பேணுவது அவங்களோட கடமை. அதை நியாயப்படுத்த இயலாது. நான் ஒரு அந்நிய ஸ்கூல்ல படிக்கிறேன், எனவே அந்த முழு இஸ்லாமிய உடையை எனக்கு அந்த உடுக்க முடியாது என்று நியாயப்படுத்த அந்த ஸ்கூல்களுக்கு போவது போகாமல் இருப்பது தான் அதுக்குரிய ஒரே வழி. எனவே அந்த ஒரு சலுகையாக நாங்கள் இதை கொள்ள முடியாது. ஒரு சலுகைன்னு சொல்லி இந்த நாங்கள் இதை கொள்ள முடியாது. முஸ்லீம் அல்லாத ஸ்கூலுக்கு போனாலும் ஒரு முஸ்லீம் பெண்ணுடைய அவுரத்து கண்டிப்பாக முகத்தையும் மணிக்கட்டு கையையும் தவிர ஏனைய பகுதிகள் எல்லாவற்றையும் மூடும். எங்களுக்கு தெரியும், முஸ்லீம் அல்லாத ஸ்கூல்களில் கண்டிப்பாக ஆண்கள் சேர்ந்திருப்பாங்க அல்லது ஆண் ஆசிரியர்களாவது இருப்பாங்க. எல்லாமே கேர்ள்ஸ் ஸ்கூலாக இருந்தாலும் ஆண் ஆசிரியர்களாகவும் இருப்பாங்க. அப்ப கிளாஸுக்கு போய் உட்கார்ந்த உடனே ஆண் ஆசிரியர்கள் படித்து கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிறைய வரும். எனவே அந்த வகையில் ஒரு முஸ்லீம் பெண் கண்டிப்பாக முஸ்லீம் ஸ்கூலுக்கு போவதுதான் அடிப்படை. அப்படித்தான் இருக்கும், அதுதான் அடிப்படையானது. அதுக்கு உடை மட்டும் காரணம் அல்ல, வேற பல்வேறு காரணங்கள் இருக்கு. நாங்கள் அது இங்க விளங்கப்படுத்துறதுக்குரிய டைம் இல்லை. உடை மட்டுமல்ல, வேற பல காரணங்களும் இருக்குது. உடை மிகவும் முக்கியமாக ஆரம்பத்தில் சொல்லக்கூடிய ஒரு காரணம். முஸ்லீம் பெண் தன்னுடைய முழு அவுரத்தை மறைப்பதற்கு முஸ்லீம் அல்லாத பாடசாலைகள் அதிகமான இடங்களில் அனுமதிப்பதில்லை. எனவே அந்த முஸ்லீம் பெண் ஒரு நாளும் அந்த பாடசாலைகளை தெரிவு செய்யக்கூடாது.
ஹிஜாபுக்கும் கருப்பு நிறத்துக்கும் என்ன தொடர்பு? ஹிஜாபுக்கும் கருப்பு நிறத்துக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. அது சுன்னத்தும் இல்லை, வாஜிபும் இல்லை, அது ஒன்றுமே இல்லை. அதாவது அதுக்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை. கட்டாயம் ஹிஜாப் இந்த கருப்பை தான் உடுக்கணும், வாஜிபா அதுக்கும் ஆதாரம் இல்லை. அல்லது சுன்னத்தா அதுக்கும் ஆதாரம் இல்லை. அது நாங்களாக உருவாக்கி கொண்ட ஒரு வகையான பழக்கம், நீண்ட காலமாக இருந்து வர ஒரு பழக்கம். அந்த பழக்கம் சுகாதாரத்துக்கு மாற்றமானதுன்னு சொல்லி டாக்டர் சொல்லுவாங்க. அந்த வெப்பத்தை உள்ளுக்கு இழுக்கும் கருப்பு. எனவே அது பாதிப்பத்தான் தரும், உடம்புக்கான ஒரு பாதிப்பைத்தான் அது தரும். எனவே இந்த கருப்புக்கும் ஹிஜாபுக்கும் இடையில எந்த விதமான தொடர்பு இல்லை. சிறுபான்மையாக வாழுகின்ற நாடுகள்ல அதை தவிர்த்து கொள்றது மிகவும் சிறந்தது. இமாம் இப்னு தைமியா இக்திலாஉ சிராத்துல் முஸ்தகீம் என்ற அவர் ஒரு புத்தகம் இருக்குது. எப்படி காபிர்களை விட்டு ஒரு முஸ்லீம் வித்தியாசமாக இருக்க வேண்டும் என்றதை விளங்கப்படுத்துகிற புத்தகம். அந்த புத்தகத்தில் சொல்லுவார், எல்லாமே சொல்லிட்டு கடைசியாக சொல்லும்போது சொல்லுவார், ஆனால் சிறுபான்மையாக வாழுகின்ற முஸ்லீம்கள் வெளித்தோற்றத்தில் இயன்ற அளவுக்கு பெரும்பான்மை சமூகத்தை விட வித்தியாசமாகாமல் இருப்பது சிறந்தது. மறுபக்கம் வெளித்தோற்றத்தில் அந்நிய சமூகங்கள், அதாவது பெரும்பான்மை சமூகத்தை விட்டு முஸ்லீம்கள் வித்தியாசமாகாமல் இருப்பது சிறந்தது சொல்லுவார். அதாவது தன்னை முழுக்க வேறுபடுத்தி காட்டுவது, அதை இயன்ற அளவு குறைச்சு கொள்ளும். குறைச்சி கொண்டால் அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும், பிரச்சனைகள் வராமல் இருக்கும், திரும்ப மார்க்கத்தை, இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்து சொல்வதற்கு வசதியாக இருக்கும். அப்படி வழக்கு தானே. அதாவது முஸ்லீம் அல்லாத சமூகங்கள் இந்த இஸ்லாத்தை பிழையாக காண்பதற்கு பல காரணங்கள் இருக்கு, பல வகையான நியாயங்கள் இருக்கு. அது ஒரு முக்கியமான ஒரு பகுதி தான் பெண்களை வைத்து இஸ்லாத்தை குறை காண்பது. இஸ்லாத்தை குறை காண்பது பெண்களை வைத்து. நீங்க பார்த்தீங்களா ஒன்றும் தெரியாது, இந்த சிங்கள வெப்சைட்டுகளை கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் பாருங்க. பார்த்தீங்கன்னா இதில் நிறைய அந்த விஷயங்கள் நான் காணேன். சரியா? புதுசாக ஒரு வெப்சைட்ல வந்தது, அந்த பேருவள பிரச்சனைக்கு பிறகு ஒரு வெப்சைட்ல வந்தது. தலைப்பு இப்படித்தான் வந்தது, வஹாபிகள் இலங்கையில் பயங்கரவாதத்தை உருவாக்குகிறார்கள், பயங்கரவாத ட்ரைனிங் எல்லாம் கொடுக்குறாங்க. அதில் போடுற முன்னுக்கு ஒரு போட்டோ ஒன்று போட்டு, என்ன போட்டோ தெரியுமா? முகத்தை மூடின்னு ஒரு பெண் போட்டோ. என்ன சம்பந்தம்? முகத்தை மூடின ஒரு பெண், கண்ணை மட்டும் திறந்து மற்ற முகத்தெல்லாம் மூடின ஒரு பெண்ணை போட்டோவை போட்டு தலைப்பு போட்டு.
எப்படி அந்த அந்நியர்கள் காண்றன்னு சொன்னால், இந்த முகத்தை மூடுறது, கண்ணை மட்டும் அதுவும் கருப்பு, முழு கருப்பு உடையை போட்டு கண்ணை மட்டும் தெரிய வச்சு அதைத்தான் காட்டு. ஏன் அது இல்லை? அவங்களோட அபிப்பிராயம் என்னென்னா, முஸ்லீம்கள் பெண்களை அடக்கி ஒடுக்கி வைத்திருக்கிறார்கள். முஸ்லீம்களோட இறுக்கமான சிந்தனையை காட்டணுமாக இருந்தால், ஒரு பிடிவாத போக்க பார்க்கணுமாக இருந்தால் அந்த பெண்களை பாருங்க விளக்கு. இதுதான் அவங்களோட அபிப்பிராயம். இப்போ நாங்கள் ஒரு நாடும் எங்கட மார்க்கத்தை எங்கட நடத்தை நூடாக பிழையாக காட்டக்கூடாது. அந்நியர்கள் எங்க நடத்தை நூடாக பிழையாக காட்டக்கூடாது. எங்கட மார்க்கத்தை பிழையான காட்டுகின்ற ஒரு முக்கியமான இடம்தான் கருப்பு. கருப்பை கொடுத்தோன்னே அவங்களுக்கு சகித்து கொள்றது சரியான கஷ்டம். எப்படி உடுத்தான் ஏன் அபிப்பிராயப்படி, நான் என் சொந்த அபிப்பிராயம், நீங்க பிழையா விலையும் கொள்ள வேண்டாம். நான் சொல்றேன் என்றால், நோமலான ஒரு கலர், கருப்பு அல்லாத நோமலான ஒரு கலர், சாதாரணமான உடையோட ஒரு பெண் இருந்தால் திரும்பி பார்க்க மாட்டாங்க யார். கருப்பை உடுத்துக்கொண்டு உட்கார்ந்தால் உடனே திரும்பி பார்ப்பார். அதுவும் ஒரு 10-20 பொம்பளைகளாக இருந்தால் இன்னும் திரும்பி பார்ப்பார். ஒரு பொம்பளை போனால் அவ்வளோ வழங்காது. ஒரு 10-20 பேர் ஒரே மாதிரி உடுத்து முகத்தை மூடி முழு கருப்போட ரோட்ல போனால் இப்ப எல்லாரும் திரும்பி திரும்பி பார்ப்பாங்க. இப்படி ஒரு நிலைமை இருக்கு. அது ஒரு இறுக்கமானதாகவும் இந்த மார்க்கம் பெண்களை அடிமைப்படுத்துவதாகவும் காட்டுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். எனவே பிரச்சனை வாரத்துக்கு முந்தைய உங்களுக்கு தெரியும், ஐரோப்பாட பல நாடுகள் இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. கோர்ட்டுக்கெல்லாம் போய் அந்த பெண்ணை கத்தியால குத்தி, உங்களுக்கு தெரிந்தானே, கோர்ட்டுக்கு போய் அந்த தீர்ப்பு அந்த பெண்ணுக்கு சாதகமாக வரப்போய் கத்தியால குத்தி அந்த பெண் அந்த இடத்துல மூத்தா, இப்படியெல்லாம் நடந்தது. அங்கேயாவது முஸ்லீம்கள்ட்ட ஒரு போராட்ட உணர்வு இருக்கு. மேற்கு நாடுகள், ஜெர்மன்ல, இங்கிலாந்துல, இந்த நாடுகள்ல முஸ்லீம்கள் விடாம போராடுவாங்க, விடாம போராடுவாங்க. ஆனா எங்கட சிக்கல் தெரியுமா, எங்களுக்கு கொஞ்சம் சொன்னா போராடுறது விட்டுருவோம். எங்களோட பெரும்பாலான நடவடிக்கைகள் அது. ஒரு சாதாரண ஒரு எதிர்ப்பு வந்தா உடனே விட்டுருவோம். ஞாபகம் பாங்கு ஞாபகம் இருக்கு. அவன் சொல்ல முந்தி நாங்க நிப்பாட்டும், எல்லாம் சாட சொன்னான்னு எல்லாம் நிப்பாட்டும், பக்கமெல்லாம் நிப்பாட்டி பிறகு அவன் சொல்லி பாங்கு சொல்லுங்கடான்னு சொல்லி மிச்ச நாள் போய்த்து தான் பாங்கு சொல்லு. உங்களுக்கு ஞாபகம். அவன் அனுமதிச்சுட்டான் எல்லா இடத்துலையும் பாங்கு, சில இடங்கள்ல பாங்கே இல்லை, பயம் அந்த அளவு செய்ய மாட்டோம். இப்படி ஒரு பயந்த சமூகமாகத்தான் நாங்கள் வாழ்றோம். எங்களோட தலைவர்களும் அப்படி, நாங்களும் அப்படி. கொஞ்சம் முந்தி இருந்த தலைவர்கள் எல்லாம் வர வர மோசம். இந்த சூழல்ல உங்களுக்கு நீங்க கொஞ்சம் அந்த வெப்சைட்டுகளை கொஞ்சம் பாருங்கோ, அடுத்து சிங்களாக்கள் எழுதுகிற புத்தகங்களை வாசிச்சு பாருங்கோ, முஸ்லீம்களை பத்தி எவ்வளவு தூரம் பிழையான கருத்துக்களை தொடர்ந்து கொடுத்து வராங்கன்னு சொல்லி அது படிப்படியாக வளர்ந்து கொண்டே வருது. அந்த அல்லாஹ் காப்பாற்றணும். இப்படியான கடுமையான சட்டங்களாக அது வர முயன்றால் எங்கட சிக்கல் என்றால் அப்படியே கையை தூக்கி வேண்டிய செய்ய ரெடின்னு சொல்லி கையை தூக்கி. அதுக்கு முந்தி நாங்க எங்களை தற்காத்து கொள்வதற்கான இறுக்கம் இல்லாத சட்டங்களை பின்பற்றி அந்த பெரும்பான்மை சமூகத்தில் மனது குழம்பாம பாதுகாத்துக் கொள்றது சரி முக்கியமானது. நீ சொன்னால் பிரச்சனை என்றாலும் சொல்லா மேலா நான் சொல்றேன், இதுதான் உண்மையான நிலை. இப்போ உங்களுக்கு தெரியுமா, இருக்கும் கேள்விப்பட்டீங்களோ தெரியாது, இந்த கிளம்பு சாயிரால சிங்கள பிள்ளைகளும் படிக்கிறார். அப்போ கிளம்பு சாயிரால ஹேண்ட் ஃபோன் வச்சு கொண்டு இருக்கல. இப்போ ரெண்டு சிங்கள பிள்ளைகள்கிட்ட ஹேண்ட் ஃபோனை கண்டு அங்கே ஹேண்ட் ஃபோனை பறித்து எடுத்துக்கிறாங்க. எடுத்து முஸ்லீம் டீச்சர்ஸ் அதை பார்த்தால் அந்த ஆக மோசமாக செய்திகள் வந்திக்கு முஸ்லீம்களை பற்றி செய்திகளை அனுப்பி அட்வான்ஸ் லெவல் படிக்கிற சிங்கள பாய்ஸ். பெண் நடக்கு என்றால் சிங்கள மாணவர்களுக்கு மத்தியில் சின்ன பருவத்திலிருந்தே முஸ்லீம்களை பற்றிய பிழையான கருத்துக்களை கொடுப்பதற்கான முழு ஏற்பாடும் அப்படியே நடந்துட்டு போகும். நேற்று போனாத்து நான் ஒரு ஹாஸ்பிட்டலில் வேலை செய்யக்கூடிய ஒரு ஆளை சந்தித்தேன். அவர் சொல்றாரு, ஒரு இடத்துல ஒரு ஃபோட்டோவை போட்டிருக்கார் ஹாஸ்பிட்டல்லையோ அல்லது ஆஃபீஸ் ஒன்லையோ, அதாவது சிறுவர் துஷ்பிரயோகம் இன்னொரு தலைப்பு போட்டு யாரை போட்டிக்கின்ற, உதாரணமாக ஒரு முஸ்லீமான தொப்பி ஒன்று போட்டு தாடி ஒன்று வச்சு சின்ன பிள்ளை இவர் தான் கெடுக்கிறாருன்ற மாதிரி ஒரு ஃபோட்டோவை போட்டி. மறு அது பக்கத்தில் இன்னொரு ஃபோட்டோ பொட்டு வச்ச ஒரு டீச்சரை போட்டு ஒரு பொம்பளை ஒன்றை போட்டு பொட்டு வச்சு அது தமிழ்னு காட்டு, ஒரு சின்ன பிள்ளைய அடிக்கிறத காட்டு. அப்போ இதுல இருந்து என்ன நாங்கள் வழங்குறோம்? நாங்கள் தான் பிரச்சாரம் செய்யறோம், எங்களுக்கு இல்லையாது. அந்நியர்களுக்கு இஸ்லாத்தை முன்வைத்தல் ஆக வீக். நாங்கள் வாரவனை கூட வச்சு கொள்றதுக்கு எங்களுக்கு தகுதி இல்லை. இஸ்லாத்துக்கு அவனா விரும்பி எங்கேயாலும் படிச்சுட்டு எதையாலும் ஒரு கவர்ச்சியில இஸ்லா தலைவிடுவான். தலைவிடத்துக்கு பிறகு அவனை பாதுகாக்கிற, அவனுக்கு ட்ரைனிங் கொடுக்குற, அவனுக்கு படிச்சு கொடுக்கறதுக்கு கூட வசதிகள் சரி குறைஞ்ச சமூகம் நாங்கள். எத்தி வைக்கிறதும் இல்லை, அடுத்த சமூகங்களுக்கு இஸ்லாத்தை சொல்றதும் இல்லை. நிறைய நடவடிக்கைகளால அவனை தூர ஓட வைக்கும். அப்படித்தானே? இப்போ உதாரணமா உதுகியா கொடுக்குற காலம் வந்தால் எவ்வளோ பெரிய குழப்பம், நான் சொல்ல தேவையில்ல உங்களுக்கு, எவ்வளோ பெரிய குழப்பம். உதுயா கொடுக்குற ஒரு சுண்ணா முவாக்கதை, ஒரு சுண்ணா, அதுக்கு பதிலாக இன்னும் பல வேலைகள் செய்யணும்னு சொன்னா சண்டைக்கு வந்துடுவாங்க. உதுகியா கொடுக்கிறது சுண்ணா முவாக்கதை, அதை விட்டால் பாவம் ஒன்று அல்லாஹ் எழுதுறில்லை ஒரு நாள். அதுக்கு பகரமாக இன்னும் நிறைய தர்மங்களை செய்ய சொல்லி பாருங்க பாப்போம், சண்டைக்கு வந்துருவாங்க. நான் சிலர்கிட்ட சொன்னேன், உதாரணமா பாருங்க, எங்கட இந்த முஸ்லீம்களே புதுசா இஸ்லா தலைவர்கள் ஏழை முஸ்லீம்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்களுக்கு அந்த பெருநாள் அன்றைக்கு இறைச்சியை விடவும் ஒரு தேவை ஒன்று இருக்கும், உடை இறைச்சியை விடவும் அந்த உதுகியா இறைச்சியை விடவும் தேவை ஒன்று இருக்கும், உடை இல்லை, உடையை வாங்கி கொள்றதும் கஷ்டமான நிறைய பேர் இருக்கிறாங்க. எனவே நீங்க உதவியா என்ன செய்யுங்க, குறைச்சிட்டு உடையை வாங்கி கொடுங்க அந்த காசுக்குன்னு சொன்னால் உதவியா ஒரு எவ்வளவு பெரிய ஒரு இபாதத்தை எப்படி நாங்கள் அது உண்ற டாக்கு சண்டைக்கு வந்தோம். ஏன் நாங்கள் அப்படி சொல்ல வாரோம் என்றால் உண்மையில நாங்கள் வாழ்ற நாடு அப்படி.
ஏற்கனவே எத்தனையோ பிழையான கருத்தெல்லாம் கொடுத்து முடிஞ்சது, மேலும் மேலும் பிழையான கருத்தெல்லாம் கொடுத்து கொண்டு இருக்கோமா? அதனால தான் நாங்கள் கவனமாக யோசிக்கணும், இந்த எப்படி நாங்கள் இந்த சமூகத்தில் அந்நிய சமூகங்கள் நிறைஞ்சு வாழக்கூடிய ஒரு சமூகத்தில் நாங்கள் எவ்வளவு தூரம் கவனமாக வாழ்றோம். இதைத்தான் ஐரோப்பிய முஸ்லீம்கள் சிந்திச்சு ஃபிக்ஹுல் அகல்லியாத், சிறுபான்மைக்கான சட்ட ஒழுங்கு ஒன்று உருவாக்கினாங்க. உருவாக்கி அங்க பெரும்பான்மை ஆங்கிலேயர்களோடு கிறிஸ்தவர்களோடு எப்படி நாங்கள் கவனமாக நடந்து கொள்றது, அதுக்கேற்ப சட்ட ஒழுங்குகளை சொன்னாங்க. எங்கள்கிட்ட அது ஒன்றுமே இல்லை, நாங்கள் அதை பற்றி யோசிக்கவே இல்லை. இறுகின சிந்தனை போக்கு தான் எங்கள்கிட்ட சரி கூட. நாங்கள் வெளி தோற்றங்களுக்கு தான் கூட முக்கியத்துவம் கொடுப்போம். ஒழுக்க பண்பாடுகளுக்கு திரும்ப எங்கட இந்த அடுத்த சமூகத்தோடு உறவாடுகின்ற பகுதிகளில் வரக்கூடிய வாஜிபுகளுக்கு, கடமையான பகுதிகளுக்கு எங்கள்கிட்ட எந்த விதமான முக்கியத்துவமும் இல்லை. அதோடு சேர்த்து அது பற்றி அறிவும் எங்கள்கிட்ட இல்லை. வெளித்தோற்றங்களுக்கு தான் கூட முக்கியத்துவம் கொடுக்கும். ஒரு பெண்ணுடைய உடையை மட்டும்தான் பார்ப்போம், வேற ஒன்றையுமே பார்க்க மாட்டோம். அவளோட மனோநிலை எப்படி இருக்குது, அறிவு தரம் எப்படி இருக்கிறது, ஒழுக்க ரீதியான பகுதி எப்படி இருக்கிறது, இதை பற்றி கவலையே பட மாட்டோம். பள்ளி பக்கத்துக்கும் எடுக்க மாட்டோம். அதை சொன்னாலே சண்டைக்கு வந்துடுவாங்க. பள்ளிக்கு வரட்டும் அப்பா, வந்து ஒரு கொத்துபாவாலும் கிழமைக்கு ஒரு முறையான ஒரு கொத்துபாவை கேட்கட்டும், அங்கே போகிற விஷயங்களை கேட்டுட்டு போகட்டும், எத்தனையோ நோட்டீஸ்களை வாசிப்பாங்க, அதில் எத்தனையோ விஷயங்கள் சொல்லப்படும், அதையாவது கேட்டு போகட்டும். பெண்களை எடுக்கவே இயலாது. ஒரு நஜீஸை பார்க்கறது மாதிரி எந்த வகையிலையும் பெண்களை எடுக்கிறதுக்கு நாங்கள் அனுமதிக்கிறது இல்லை. இந்த முக்கியமான பிரச்சனை எல்லாம் விட்டுருவோம். அந்த பெண்ணுடைய வெளித்தோற்றம் மட்டும், அவள் கணவனோடு உறவாடுவது எப்படி, இதை படிச்சு கொடுக்கவோ அதுக்கு ஒரு ட்ரைனிங் ஒன்றும் இருக்காது. பிள்ளைகளை வளர்ப்பதற்கான மனோதத்துவ ரீதியான சட்டங்கள் ஒழுங்குகள் எப்படி, அதோண்டே நாங்கள் தீவிர கவனம் செலுத்தல. ஒரு பயானை வச்சுட்டு விட்டுருவோம். பயான் ஒரு நாளும் ஒரு ஆள் உருவாக்காது, வெறுமனே ஒரு பயானை வச்சுட்டு விட்டுருவோம். பெண்களை உருவாக்குற பகுதி, அவங்கள ட்ரெயின் பண்ற பகுதியை பற்றி நாங்கள் கவனம் செலுத்தல. என்ன செய்வோம், இந்த வெளி தோற்றத்தை மட்டும் சொல்லி, வெளியில அந்த ஃபர்தாவை மட்டும் சொல்லி அதுல சண்டை பிடிச்சது, கருப்பு உடுக்கிறதுவா சிவப்பு உடுக்கிறதுவா அல்லாட்டி முழு மோத்த கையை மூடுறதுவா இல்லையா, இதுல மட்டும்தான் ஆக கூட கவனம் செலுத்தும். அது மிகவும் பிழையான சிந்தனை போக்க சுற்றி இருக்கிற சிங்களவர்களுக்கு மத்தியிலே தமிழர்களுக்கு மத்தியிலே நீண்ட நெடுங்காலமாக ஏற்படுத்தி வந்தது. இதனால நான் சொல்ல வரேன்னா, ஒரு பெண்ணை பொறுத்தவரையில, முஸ்லீம் பெண்ணை பொறுத்தவரையில ரெண்டு வகையான ட்ரைனிங் மிகவும் அவசியமானது. ஒன்று, அந்நியர்களோடு பழகுவது எப்படின்னு அந்த பெண்ணுக்கு தெரியும். ஏண்டா அது நிறைய இப்போ வந்துட்டு டாக்டர்ஸாக இருக்கக்கூடியவர்கள், ஆஃபீஸ்களில் வேலை செய்யக்கூடியவர்கள், டீச்சர்ஸாக இருக்கக்கூடியவர்கள், பிரின்சிபலாக இருக்கக்கூடிய பெண்கள் இப்போ நிறைய இருக்கு. அவங்களுக்கு இந்த உறவுகளை பற்றிய அறிவு சரியான மாதிரி குறைவு.
ரெண்டாவது, எப்படி தண்ட உடைய கவனமாக வைத்துக் கொள்வது, அந்நியர்கள் பார்த்து சிரிக்காம, கடுமையாக விமர்சிக்காம, அது ஒரு இழிவு கண் கொண்டு பார்க்காம, இஸ்லாம் முஸ்லீம்கள் பெண்களை அடக்கி ஒடுக்கி வைத்திருக்கிறார்கள் என்று பார்க்காம எப்படி தண்ட உடைய வைத்துக் கொள்வது என்றதெல்லாம் பெண்களுக்கு உணர்த்தப்பட வேண்டிய விஷயம். அதில் ஒரு பாடம் தான் நான் நினைக்கிறேன் இந்த பாடம். எங்களுக்குள்ள டைம்ல நாங்கள் இதை செஞ்சு முடித்தோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களையும் இது சம்பந்தமாக நாங்கள் சில பகுதிகளை பார்ப்போம். இதோடு நாங்கள் முடித்துக் கொள்கிறோம். வேறு ஒரு கேள்வியும் இல்லாதனால வாக்கு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.